வணக்கம் மக்களே, அடியனின் வணக்கங்கள் வியூவர்ஸ்கே. நம்ம மேகங்களை எல்லாருமே பார்த்துருப்போம். சில மேகங்கள் பார்த்தீங்கன்னா வெள்ளை நிறத்திலும், சில மேகங்கள் வந்து கருமை நிறத்திலும், சில மேகங்கள் காலை நேரத்திலும் மாலை நேரத்திலும் ஆரஞ்சு கலரில் இருக்கும். ஸோ இதுக்கு என்ன ரீசன் அப்படிங்கிறத பற்றி தான் பார்க்க போகிறோம். முதல்ல வெள்ளை நிற மேகங்களுக்கு என்ன காரணம் அப்படின்னா அதில் இருக்கக்கூடிய வாட்டர் ட்ராப்லெட்ஸ் தான். ஸோ அதில் இருக்கக்கூடிய வாட்டர் ட்ராப்லெட்ஸ் ரொம்ப ரொம்ப டைனி வாட்டர் ட்ராப்லெட்ஸ். அது வந்து சூரிய ஒளியை வந்து ஸ்கேட்டர் பண்ணும்போது வெள்ளை நிறத்தில் இருக்கும். அதே இது வந்து அதிகமான வாட்டர் ட்ராப்லெட்ஸ் இல்லைன்னா வந்து ஹை கண்டென்ட்ல வாட்டர் ட்ராப்லெட்ஸ் இல்லைன்னா ஐஸ் இருந்துச்சு அப்படின்னா அந்த மேகங்கள் எப்படி இருக்கும் அப்படின்னா கருப்பாக இருக்கும். அந்த மேகங்கள் என்ன செய்யாது அப்படின்னா சன்லைட்டை உள்ளே வரக்கூடாது. ஸோ அதனால அந்த டென்சிஸ்டான மேகங்கள் பார்க்கறதுக்கு கருப்பு நிறத்தில் இருக்கும். ஸோ காலை நேரத்துலையும் மாலை நேரத்திலும் பார்த்தீங்க அப்படின்னா மேகங்கள் வந்து ஆரஞ்சு நிறத்தில் இருக்கும். அதுக்கு என்ன காரணம் அப்படின்னா லோ சன் ஆங்கிள், கிட்டத்தட்ட நாற்பத்தி ரெண்டு டிகிரிக்கு கீழே சன்னுடைய ஆங்கிள் இருந்தது அப்படின்னா அது ஆரஞ்சு இல்லைன்னா ரெட் கலராக ப்ரொடியூஸ் பண்ணும். ஸோ இதனால தான் வந்து நமக்கு என்ன செய்யும் அப்படின்னா ஆரஞ்சு இல்லைனா ரெட் கலரில் வந்து ஈவினிங்லேயும் இல்லைனா காலையிலையும் வந்து மேகங்கள் வந்து தெரியுது. ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிச்சு அப்படின்னா நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களை அடுத்த சேனல் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.